அனைவருக்கும் வணக்கம். சஷ்டியன் பக்கத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவிலே மாசி மகத்தின் மகத்துவங்களை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதமாக வரும் மாசி மாதத்திற்கு பல சிறப்புகள் உண்டு. அதில் முதன்மையாக இருப்பது மகா சிவராத்திரி. அதைத் தொடர்ந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது மாசி மகம். மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வரும் நாளையே நாம் மாசி மகம் என கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு மாசி மக நன்னாளானது வரும் மார்ச் பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அதாவது மாசி இருபத்தி எட்டாம் நாள் கொண்டாடப்பட இருக்கிறது. இது பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற நாள் என்பதோடு நமது பாவங்களை போக்கி அளவற்ற புண்ணிய பலன்களை தரக்கூடியது. இந்த நாளில் கும்பகோணம் மகாமக குளத்தில் ஏராளமான பக்தர்கள் புனித நீர் ஆடுவார்கள். இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளும் இந்த மகாமக குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். தட்சனின் மகளாக அம்பிகை அவதரித்தது இந்த மாசிமக தினமாகும். அதனால் குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை பேறு கிடைக்க இந்த தினத்தில் புனித நீராடலாம். மேலும் இந்த நாளில் நமது முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் செய்தால் பல ஜென்ம பாவங்கள் தீர்ந்துவிடும். எல்லாம் வல்ல சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் இந்த நாளில்தான். மாசிமகம் அன்று பல்வேறு கோவில்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த நாளில் பக்த கோடி பெருமக்கள் மட்டுமல்லாமல் தெய்வங்களும் புனித நீராடுவது வழக்கமாக உள்ளது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் இடமாக விளங்கும் திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய திருத்தலம் கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளது. மற்ற ஐந்து படை வீடுகளும் மலைப்பகுதிகளில் அமைந்துள்ளது. அதனாலேயே வருடத்தில் ஒரு முறை வரும் மாசி மகத்தன்று திருச்செந்தூர் கடலில் பக்தர்கள் புனித நீர் ஆடுகின்றனர். எனவே இந்த நாளில் நாம் சிவபெருமான், அம்பிகை, முருக கடவுள், அவரவர் குலதெய்வம், நம் முன்னோர்கள் என அனைத்து தெய்வங்களையும் வழிபடலாம். இந்த மாசிமக நாளில் விரதமிருந்து பக்தியுடன் வழிபட்டால் நமக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் கிடைக்கும். முன்னோர்களின் ஆசி கிடைப்பதுடன் ஆரோக்கியம், செல்வம், நல்லறிவு ஆகியவையும் கடினமான சூழ்நிலைகளுக்கோ அல்லது பிரச்சனைகளுக்கோ எளிய நல்ல தீர்வுகள் கிடைக்கும். எனவே இத்தகைய பல சிறப்புகள் வாய்ந்த புனிதமான மாசிமக நன்னாளில் பக்தர்கள் அனைவரும் விரதமிருந்து வழிபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.